திருவனந்தபுரம் திவாகர முனிவரின் தவத்திற்கு இறங்கி பெருமான் ஒரு சிறு குழந்தையாக ஆவிர்பவித்தான். அந்த குழந்தை தெய்வீக குழந்தை திவாகர முனிவரின் அலட்சியத்தினாலே மறைந்து விட்டது. மறைந்த குழந்தையை தேடி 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 திவாகர முனிவர் எங்கெங்கோ சுற்றி திரிந்து கடைசியில் அனந்தன் காட்டில் என்னை காணலாம் என்னும் ஆகாசவாணியை கேட்டு தேடிச் செல்ல ஒரு இலுப்பை மரமாக எம்பெருமான் பெரும் திருமேனியுடன் சேவை சாதித்தான் அனந்தபத்மநாப சுவாமி. நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய க்ஷேத்திரம் திரு அனந்தபுரம் என்பதாகவே அந்த திருவனந்தபுரம் நகரத்தை நாம் சேவிப்பதே நம்முடைய பாபங்கள் நீங்கும் என்று ஆழ்வார் மங்களாசாசனம் செய்கின்றார். அவனுடைய திருநாமங்கள் இருக்கின்றனவே, தீரும் நோய் வினைகள் எல்லாம் திண்ணம் நாம் அறியச் சொன்னோம் பேருமோர் ஆயிரத்துள் ஒன்று நீர் பேசுமினோ என்று கெடும் இடராயவெல்லாம் கேசவா என்ன நாளும் என்று ஆரம்பித்து பத்து பதிகங்களினாலே பத்து பாசுரங்களினாலே இப்பெருமானை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்து அருளியுள்ளார். ஆளவந்தார் பெருமானை சேவித்துக் கொண்டிருக்கிறார். கதையில் ஆங்காங்கு திவ்யதேசங்களுடைய வைபவங்களையும் நாம் அனுபவித்து வருகிறோம் அல்லவா? ஒரு சிலர் கேட்கிறார்கள், சுவாமி திருவனந்தபுரத்தில் சென்று பெருமானை சேவிக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட அவ்வளவு சுலபமாக நமக்கு கூடி வருவது இல்லை, காலம் நேரம் எல்லாம் கிடைக்க வேண்டுமே, எனில் வே அனந்தபுரனை சேவிக்க முடியுமா? பிராச்சீனமான ஒரு க்ஷேத்திர விசேஷம். காஞ்சிபுரத்திற்கு மிக அருகில் அமைந்திருக்கக்கூடிய உத்திரமேரூர் என்னும் திவ்ய க்ஷேத்திரம் பராந்தக சோழன் காலத்தில் கட்டப்பட்டது என்பதாக சொல்கிறார்கள். இதற்கு பல வரலாற்று சான்றுகள் அமைந்திருக்கின்றன. புராணத்திலும் இதற்கு சான்றுகள் உண்டு. ஹஸ்திகிரி பர்வதமாம் காஞ்சி வரதராஜ பெருமாளுடைய சந்நிதி, அது உத்திரவேதி. அந்த உத்திரவேதிக்கு மேலே மேற்கு பக்கத்தில் அமைந்திருப்பதினாலே இந்த திருத்தலத்திற்கு உத்திரமேலூர் என்பது மருவி தற்பொழுது உத்திரமேரூர் என்பதாக அது புகழப்படுகின்றது. மராட்டியர்களும் முகலாயர்களும் மற்றும் சம்புவராய மன்னர்களும் அது தவிர காலாட்கள் தோழ உடையார் என்று பெயர் பெற்றவர்களான உடையார்பாளைய மன்னர்களும் காஞ்சியில் கோலோச்சிய சமயத்தில் இந்த உத்திரமேரூர் மிகவும் சிறப்புற்று விளங்கி வந்தது. பழமையான திருக்கோயில். தொல்லியல் வல்லுநர்கள் இந்த திருக்கோயிலில் உள்ளதான கல்வெட்டுக்களை எல்லாம் பார்த்து வியப்பெய்து வருகிறார்கள். அதாவது தற்காலத்தில் தேர்தல் நடைபெறுகிறது அல்லவா, ஆங்காங்கு தேர்தல் நடைபெறுகிறது, ஒருவரை தேர்ந்தெடுப்பதற்காக தேர்தல். இப்படி நம்முடைய பாரத தேசத்தில் தேர்தல் நடைபெற்றது என்னும் சிறப்பு செய்தி உத்திரமேரூர் கல்வெட்டின் மூலமாக நாம் அறிகின்றோம். இவ்வளவு புகழ் வாய்ந்த அந்த திருத்தலத்தில் அஷ்டாங்க விமானத்தில் பெருமான் ஒன்பது மூர்த்தியாக சேவை சாதிக்கின்றான். வேறு எந்த திருத்தலத்திலும் இத்தகையதொரு அழகை நாம் சேவிக்க முடியாது, இத்தனை திருக்கோலங்களை சேவிக்க முடியாது. இந்த உத்திரமேரூர் திருத்தலத்தில் தான் பெருமாள் சுந்தரவரதராஜனாக ஒன்பது திருக்கோலத்தில் சேவை சாதிக்கின்றான். அஷ்டாங்க விமானம் எப்படி திருக்கோஷ்டியூர் திருத்தலம் ராமானுஜருடைய சரித்திரத்தில் இது மிக முக்கியமானது. அந்த திருக்கோஷ்டியூர் திவ்யதேசம் அஷ்டாங்க விமானத்துடன் கூடியது. அதே போன்று தான் உத்திரமேரூர் அஷ்டாங்க விமானத்துடன் கூடியதாய் அமைந்திருக்கிறது. கூடலழகர் திருக்கோவில் மதுரை மாநகரத்தில், அதுவும் அஷ்டாங்க விமானம். முதல் இரண்டும் திருக்கோஷ்டியூர், கூடலழகர் இவை இரண்டும் திவ்யதேசத்தில் சேர்ந்தது. உத்திரமேரூர் திவ்யதேசத்தில் நேரடியாக மங்களாசாசனம் பெறப்படவில்லை என்றால் கூட ஒரு கால விசேஷத்தில் அந்தணர்கள் ஆயிரம் பேர் இந்த திருத்தலத்தில் வசித்திருக்கிறார்கள். ஒரு மிகச்சிறந்த அக்ரஹாரமாக விளங்கி வந்திருக்கிறது. பெரியோர்கள் பலரும் இந்த க்ஷேத்திரத்தை போற்றி வருகிறார்கள். இதில் மேலே நாம் பெருமானை சேவித்தோமேனால் மூன்று அடுக்கு நிலையில் முதலில் நின்ற திருக்கோலம், அடுத்ததாக அமர்ந்த திருக்கோலம், அதற்கு மேலே பெருமான் சயன திருக்கோலத்தில் சேவிக்கலாம். வெகு சுலபமாக நாம் சென்று சேவிக்கலாம். திருமேனி முழுவதையும் நன்கு நிறுத்தி நிதானமாக சேவிக்கலாம். அங்கே பெருமான் அனந்த பத்மநாபன் என்னும் திருநாமத்துடன் சேவை சாதிக்கின்றார். நம்முடைய தொண்டை மண்டலத்தில் காஞ்சிபுரத்திற்கு மிக அருகிலேயே அமைந்திருக்கக்கூடிய உத்திரமேரூர் திருத்தலத்தில் அஷ்டாங்க விமானத்தில் மேல் விதானத்தில் முதல் நிலை நின்ற திருக்கோலம், இரண்டாவது நிலை அமர்ந்த திருக்கோலம், மூன்றாவது நிலை சயன திருக்கோலத்தில் முன்புறத்தில் கங்கை யமுனை என்னும் இரண்டு நதிகள் மற்றும் பிரம்மா விஷ்ணு முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இவர்கள் அனைவரும் சூழ்ந்திருக்க எவ்விதத்தில் திருவனந்தபுரத்தில் பெருமாளை சேவிக்கின்றோமோ அதே போன்று தான் இங்கேயும் நாம் அனந்தபத்மநாப பெருமாளை சேவிக்கலாம். இது ஒரு செய்தி. அந்த திருத்தலத்தில் சென்று சேவிக்க முடியவில்லை என்னும் வருத்தத்தில் இருப்பவர்கள் இங்கே வந்து சேவித்து ஆறுதல் பெறலாம். அதற்காக சொல்லப்பட்ட விஷயம். இனி நாம் மறுபடியும் ஆளவந்தார் திறத்தில் வரலாம்.
ஆளவந்தார் திருவனந்தபுரத்தில் பெருமாளை சேவித்துக் கொண்டிருக்கிறார். அன்றைய தினம் அன்றைய தினம்தான் திருக்குருகை காவலப்பன் ஆளவந்தாருக்கு குறித்து கொடுத்த நன்னாள். யோக ரகசியத்தை உபதேசம் பெற வேண்டும் என்றால் இந்த நாளில் நீ என்னை வந்து சந்திக்க வேண்டும், அப்பொழுது நான் உனக்கு உபதேசம் செய்கிறேன் என்றதினாலே இவர் யோக ரகசியத்தை பெறுவதற்கு ஒரு காலத்தை எதிர்பார்த்திருந்தார். விதியின் வசத்தினாலே அந்த நாளை மறந்துவிட்டார். குறிப்பிட்டதான அந்த நாளை மறந்துவிட்டார். திருவனந்தபுரம் எங்கே இருக்கிறது? கங்கை கொண்ட சோழபுரம் எங்கே இருக்கிறது? இன்றைக்கு ஆயிரம் வருடங்களுக்கு முற்பட்ட காலம். யோசித்து பாருங்கள். இப்பொழுதைய வசதிகள் உண்டா? உடனே ஆகாய விமானத்தில் அங்கிருந்து கிளம்பி திருச்சிக்கு வந்து அங்கிருந்து சாலை வழியாக ஒரு கார் வைத்துக் கொண்டு வர முடியுமா? மோட்டார் வண்டியில் வர முடியுமா? அல்லது குதிரை ஏறி வந்து விட முடியுமா? எப்படி வர முடியும்? முடியாதே. ஆளவந்தார் யோசித்தார், சோகித்தார். அடடா, நான் உடனேயே கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு சென்று குருகைக்காவலப்பனை என் ஆச்சாரியரை சேவிக்க வேண்டுமே, அவரிடத்தில் நல்ல உபதேசம் பெற வேண்டுமே, யோக ரகசியம் எனப்படக்கூடிய பக்தி யோகத்தை குறித்த அந்த தத்துவங்களையும் ரகசியங்களையும் அறிய வேண்டுமே என்னும் எண்ணம் கிளர்ந்தெழுந்தது. ஆனால் அவரால் அங்கிருந்து புறப்பட்டு வர முடியவில்லை. அப்பொழுது ஆளவந்தாருடைய உள்மனது தவியாக தவித்தது. ஆஹா, இப்படி நான் உடனே சென்று அவரை அணுக முடியாமல் போனதே, அவரை அணுக முடியாமல் போனதே, ஒரு புஷ்பக விமானம் இல்லாமல் போனேனே, ஒரு புஷ்பக விமானம் இல்லாமல் போனேனே. ஐயா, திருவனந்தபுரத்திலிருந்து உடனே புறப்பட்டு கங்கை கொண்ட சோழபுரம் வருவதற்கு ஒரு விமானம் கிடைத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். அந்த விமானத்தில் ஏறி கடுக ஆச்சாரியரை அணுகி விடுவேனே என்று நினைத்தார். என்ன செய்வது? எம்பெருமானுடைய சங்கல்பம் அது. பெருமாளுடைய திருவுள்ளம் என்ன தெரியுமா? கடைத்தலையில் வாழும் சோம்பர் என்று ஆழ்வார் சொல்லுவார். நம்மை போன்றவர்கள் எதற்குமே முயற்சி செய்வதற்கு தற்காலத்தில் விரும்புவது இல்லை. இப்பொழுது சொல்லக்கூடிய விஷயத்தை ஒரு சிலர் அசுவாரஸ்யமாக கேட்பார்கள். அதன் பிறகு சற்று நேரம் கழித்து அவர்களுக்கு ஒரு பொறித்தட்டும், அடடா இவர் சொன்ன விஷயம் ஒன்று முக்கியமானதாயிற்றே, அது என்னது? அசுவாரஸ்யமாக கேட்டுக்கொண்டிருக்கும் காலத்தில் மனதில் பதியாது. பத்து நாட்கள் கழித்து அல்லது ஒரு மாதம் கழித்த சுவாமி நீர் அன்றைய தினம் ஏதோ ஒன்று சொன்னீரே என்பதாக நம்மை நேரில் பார்த்த பொழுது கேட்டால் எதை சொன்னதை ஞாபகம் வைத்துக் கொள்வது?
ஒரு விஷயத்தை நாம் கிரகித்துக் கொள்வதற்கு நமக்கு சுவாரஸ்யமில்லை. ஒரு புஸ்தகத்தை கையில் வைத்துக் கொண்டு படித்து அந்த புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை நாம் நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும் என்பதாக நினைப்பது இல்லை. எல்லாவற்றிலும் ஒரு அலட்சியம் நமக்கு உண்டாயிருக்கிறது. அடுத்தது அஸ்வாரஸ்யம் உண்டாயிருக்கிறது, ஈஸி கோ என்கிறோம் அல்லவா, அது போன்று. ஆகையால் நாம் எப்பொழுது வேதத்தை அத்தியனம் செய்ய போகிறோம், வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஆறு அங்கங்களை எப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகிறோம், அதன் பிறகு கர்மயோகத்தை எப்படி நாம் செய்ய போகிறோம், அதன் பிறகு பக்தி யோகத்தை நாம் எப்படி ஆரம்பிக்கப் போகிறோம். பார்த்தான் பெருமாள், கலியுகத்தில் இவர்களுக்கு இதெல்லாம் சாத்தியமில்லை. இவர்கள் தினந்தோறும் தங்கள் இல்லங்களில் சமையல் செய்து சாப்பிடுவதையே வெறுத்து ஆங்காங்கு ஓடிக்கொண்டே சாப்பிடுவதற்கு விரும்புகிறார்கள் என்றால் இது போன்றதொரு காரியத்தில் ஈடுபட்டு நம்மை அவர்கள் வணங்குவார்களா, உபாசிப்பார்களா, பக்தி செய்வார்களா? செய்ய மாட்டார்கள். நாதமுனிகள் போன்ற மகனீயர்கள் மகாத்மாக்கள் இருந்தார்கள், அவர்கள் மூலமாக அது செய்ய முடிந்தது. தற்காலத்தில் இருப்பவர்கள் மிகவும் சோம்பேறிகள் என்பதினாலே, ஆனால் அதே சமயத்தில் அவர்களும் நற்கதி அடைய வேண்டும், அவர்களும் உய்ந்து போக வேண்டும் என்னும் உயரிய எண்ணத்தினாலே யோகம் என்னும் ஒரு ரகசியம், யோகாபியாசம் என்னும் சம்பிரதாயம், அந்த சம்பிரதாயம் இத்துடன் நிறைவு பெறட்டும் என்று பெருமானுடைய சங்கல்பம். அந்த சங்கல்ப விசேஷத்தினால் அன்றோ ஆள வந்தார் குறித்த தினத்தை மறந்தார். அந்த சங்கல்பம் இருந்ததினால் அன்றோ ஆள வந்தார் நெடுந்தொலைவு பிரயாணம் செய்து அங்கிருந்து மீள முடியாமல் தவித்தார். இதற்கு யாரால் என்ன சொல்ல முடியும்? அவனுடைய சங்கல்பத்தை நம்மால் மாற்ற முடியுமா? முடியாது. இருந்தாலும் தன் ஆச்சாரியரை சேவித்து விட வேண்டும், எப்படியும் அவரிடத்தில் தான் பெற்றுவிட வேண்டும் என்னும் ஆவல் உந்தித்தள்ள ஆளவந்தார் துரித கதியில் திருவனந்தபுரத்திலிருந்து புறப்பட்டு வேக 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 வேகமாக கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வந்து சேர்ந்தார். இப்பொழுது மறுபடியும் நாம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஆளவந்தாரை சந்திக்கின்றோம். ஆனால் கீழே சொன்னதைப் போல எம்பெருமானுடைய திருவுள்ளம் வேறுமாறி இருந்த காரணத்தினாலே ஆளவந்தார் தன் ஆச்சாரியரை நேரடியாக சேவிக்க முடியாமலேயே போய்விட்டது. ஒரு வகையில் ஆளவந்தார் பாக்கியம் செய்தவர்தான். ஆனால் எங்கள் ராமானுஜருக்கு அந்த பாக்கியம் கூட கிடைக்கவில்லை தெரியுமா?
ராமானுஜருடைய வாழ்க்கையில் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பை அவர் சந்தித்த பொழுது எவ்வளவு துயரத்தில் ஆழ்ந்தார் தெரியுமா? ஆம், ஆளவந்தார் என்னும் குருவை ராமானுஜர் சந்திக்கவே முடியாமல் விதி சரி செய்து விட்டது. அந்த அளவிற்கு துன்பம் ஆளவந்தாருக்கு இல்லை. திருக்குருகை காவலப்பனை சேவித்திருக்கிறார், அவருடன் வார்த்தையாடியிருக்கிறார். அவர் குறித்து கொடுத்த நாளில் மறுபடி வர முடியவில்லையே தவிர்த்து ஆச்சாரியரை நேரடியாக சேவிக்காமல் இருந்தோமே என்னும் ஒரு துயரம் அவருக்கு உண்டாகவே இல்லை. இப்பொழுது கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வந்து சேர்ந்தால் அங்கே திருக்குருகைக்காவலப்பன் அதற்குள்ளே திருநாட்டுக்கு எழுந்தருளிவிட்டார். ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஒருவர் இறந்தார் என்றால் அவர் இயற்கை எய்தினார் என்றோ அவர் இறந்து விட்டார் என்றோ சொல்லுவது வழக்கமில்லை. ஆச்சாரியன் திருவடிகளை அடைந்தார், அவர் பரமபதத்தை அடைந்தார், திருநாடு என்று போற்றுதலுக்குரிய அந்த பரமபதத்தை அடைந்தார் என்று சொல்லுவது வழக்கம். திருக்குருகைக்காவலப்பன் பரமபதித்து விட்டார். ஆள வந்தார் என்ன செய்ய முடியும்?